பொண்ணு பாக்கவாங்க ரெடியா இருக்கமா அப்படியே திரும்ப போ என்னதான் வருஷமா இங்கதான் இருக்கிறோம் அப்ப சொந்த இல்ல எனக்கு ஒரு பொண்ணு ரெண்டு புள்ள ஒரு பையன் விவசாயம் பாத்துக்கிறான் ஒரு பையன் உதவியா இருக்கான் நீங்க என்ன பண்றீங்க சும்மா தான் சும்மா இருக்கீங்களா அப்புறம் உங்களுக்கு உதவி தம்பி உதவியா இருக்க

கண்டபடி வாய் கொடுப்பா பேசி கல்யாணத்தை நிறுத்திராதரா என் கொடுப்பால் தான் அது நிக்கணும் இல்ல அது வா நின்னுடும் தமாஸ் பேசுறான் இதுதான் என் பொண்ணு ஆஹா பொண்ணு பிரமாதமா இருக்கு வாசு அதிரி உதிரியா இருக்கு நிமிந்து பாருங்க நீ பார்த்தாலே நான் பார்த்த மாதிரி தான் வேணாம் சொன்னா கல்லுடா இல்லாட்டி குடக்கம்பாடி குத்துவேன் அப்பா இந்த பொண்ணா ஒரு பஸ் முதலாளி ரெண்டு வருஷம் வச்சிருந்தாம்பா இது செகண்ட் ஹேண்ட் வண்டி ஓ மை காட் காட் பிளஸ் யூ மை ஃாதர் காட் பிளஸ் யூ

மத்தியானம் கல்யாணம் இன்னைக்கு ராத்திரி முதல் இரவு ஐயாயிரத்தி ராவு காய்ஞ்ச பிறகு உனக்கு முதல் இரவு கேக்குதா இங்க ஒரு கை இருந்துச்சு எங்க காணா ஓ உள்ள இருக்கோ சட்டையை கடைச்சி பாக்கிட்டாங்க இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது நான் தான் எல்லா வேலையும் செய்யணும் ஒரு வீட்டுக்கு ரெண்டாவது மாப்பிள்ளா அவன் அந்த வீட்டு அடிமை நடத்தமா

அங்கிருந்து பாஸ்கர் உங்க குரல் கேட்ட உடனே பயந்து அவசரத்துல அங்கேயே வச்சுட்டு ஓடி வந்து ஒண்ணுல மாமா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் சொன்ன மாதிரி உப்பு இல்லாம பத்தியமா டிஃபன் பண்ணி வச்சிருந்தேன் அட சின்ன மாப்பிள்ள சாப்பிட்டு என்னையா டிஃபன் அது சொரி தான் சாப்பிடும் சொல்றாரு மாமா அப்படியா சொன்னீங்க உங்களை நான் சொரி சொல்லவே இல்லை மாமா சொரி நாயினா தெரு தெருவா சுத்தம் நீங்க அப்படியா சுத்துறீங்க சொரி நாயினா எச்ச சொத்துக்கு அலையும் நீங்க அப்படியே அலையிறீங்க சொரினாய் ஏதாவது விளக்கு கம்பத்தை பார்த்தா ஒரு காலை தூக்கிட்டு நிக்கோம் நீங்க அப்படியா தூக்கிட்டு நிக்கிறீங்க சொரிநாய்க்கு மாப்பிள்ளைங்க கிடையாது மாமா உங்களுக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்க இப்ப சொல்லுங்க நீங்க சொரினாயா போது நிறுத்து இப்பவே பத்து தடவைக்கு மேல சொரிநாய் சொரியு சொல்லிட்டேன் எனக்கே லேசா அங்கங்க அரிக்கிற மாதிரி இருக்கு தண்டே தண்டே என் முழு பேர் சொல்லி கூப்பிடியா என் பேர் தண்டவாணி ஜோசியர் தம் தரகன் அடான அந்த கோடீஸ்வரன் விட்டு மருமகங்கிற கலை உன் முகத்துல தாண்டவ மாறியா யோ சும்மா ரியா கழுத்த கோடீஸ்வரம் விட்டு வரேன் உட்கார்ந்த இடத்துலயே சாப்பிட்லான்னு என்ன ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்ச இப்போ என் நிலம என்ன தெரியுமா சாப்பிடுவே உக்கார விட மாட்டேங்கிறான்னுங்கய்யா இனி ப்ராப்ளம் லாட் ஆஃப் ப்ராப்ளம் டெய்லி ப்ராப்ளம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் யோ எனக்கு நீ பண்ண பாவத்துக்கு ஏதாவது பிராய்ச்சித்தான் பண்ணித்தான் ஆகணும் புரியலையே யோ உஷா உஷான்னு எனக்கு ஒரு கை மிச்சிருக்கா மச்சின்னு வச்சிருக்காயா அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும் பையன் படு சாமர்த்தியசாலியா இருக்கணும் நான் சொல்ற ஆள் கண்ணல வெறல உட்ட வாட்டணும் தரகரே ஏய் தரகரே தொழில மாத்திட்டீரா பொண்ணு பாக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு அவசரப்பட்டா இப்படிங்க கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் நாங்க என்ன ஐயா கிட்ட பயிர்னா சொன்னா ஐயே இங்க என்ன வியாபார நிகழ்ச்சி நடக்குது பொண்ணு என்னாச்சு உங்களுக்கு சூட்டபலா ஒரு பொண்ணு பாத்துர்க்கேன் பேர் வடிவாம்பா அகலத்துல பார்த்தாலும் நீளத்துல பார்த்தாலும் அழகாவே இருப்பா 40 வயசு ஆகுது அந்த வயசுக்கு நர கொஞ்சம் ஜாஸ்தி நாற்பது வயசே ஜாஸ்தி இதுல நர ஜாஸ்தி இருந்தா என்ன இங்க பாருங்க நான் சொல்றத கவனமா கேட்கணும் இந்த பாம்பாட்டுறத எப்ப நிறுத்துவீங்க அது இல்லைங்க தினசரி அந்த பொண்ணு இருபத்தஞ்சாம் நம்பர் லேடி ஸ்பெஷல் பஸ்ல தான் போகும் ஜன்னல் ஓரமா தான் உட்கார்ந்துருக்கும் எச்சிட்டு போறதுக்க அது இல்லைங்க அந்த பொண்ணு ஓடுற பஸ்ல பிறந்தது அதனால அப்படி ஒரு சென்டிமெண்ட் நல்ல வேளை பஸ்ல பிறந்துச்சு

ஃபோல் டே ம் ஆ ஆம்பளை குரவால நீ வச்சுக்கிட்டா ஆம்பளைங்கிற டோவ் பொம்பளை வண்டிலாம் ஆம்பளை நீங்க ஏன் ஏறினீங்க ஏன் ஆம்பளை நீ ஏறினிக்கல டோ நிறையா ஆம்பளைங்க உள்ளே இருக்காங்க செக் பண்ணு அது தெரியும் ஏறங்கய்யாச்சி ஆ பா சொல்லிச்சி ஆ ஆ ஏங்கய்யா ஏறங்கய்யா ரைட் அட சார் வேணும் ரெண்டு காபி கொண்டு ஒருத்தர் தானே சார் இருக்கீங்க யோ காபி சாப்பிடு போறது நானு துடு போறது நானு மூணு நீ போய் கொண்டா என்ன தைரியம் இருந்தா

முதலாளி என்ன கிளீன் பண்ற பையனை வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்க பேசுறது கேட்டுக்கிட்டா இருந்தேன் நீங்க சொல்றது ரொம்ப தப்பு என்ன சப்போர்ட் பண்றீங்களா இல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த பையன் சொல்லியே இருக்க மாட்டான் ஏன்னா இந்த பையன் ஒரு ஊமை

நான் கடைசில நீங்க வாசும் முதல இருந்து நான் தாமா வாசு நீ யாரு நான்தான் சார் உஷா நீன பி டி உஷா எல்லாரும் சார்

ஆயிரம் பேர் செத்து இருக்கா சிரிச்சுனா படிக்கிறே முப்பது ரயில போய் சிரிப்பேனே வேற ஏதாவது படி சரி மலையாள படத்திற்கு தங்க தாவரை விருது இதுக்கு சிரிக்கணுமா நீ தேட மாட்ட ரொம்ப கஷ்டம் நீ சார் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சார் நான் அதுக்கு சொல்ல வரல உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு ஆனா எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு அத உணச்சோட வெளிய கொண்டு வந்து வெச்சுக்க வொர்க் அவுட் ஆயிரும் அதுக்கு நான் என்ன பண்ணனும் சார் நாளைக்கு நீ பீச்சுக்கு வா உனக்கு நான் ட்ரெய்னிங் கொடுக்கறேன் வாசு வாசு

எவனோ பரதேசி பையன் காலையில இருந்து ராங் நம்பர் ராங் நம்பரா ஏழு தடவை ஃபோன் பண்ணி எக்ஸ்ட்ரா செய்ய விட மாட்டேங்கிறான் இந்த தடவை நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டாதா என் கோவம் அடங்கும் ஹலோ என்ன டிவி ஸ்டேஷனா யாராவது பொறுக்கி ராஸ்கல் என்னடா நீயே ஃபோன் எடுத்துட்ட ரொம்ப நல்லதா போச்சு இதுல என்னடா நல்லதா போச்சு என் வீட்டு ஃபோன் நான் எடுக்காம வேற ஏவண்டா எடுப்பா அறிவு கேட்டவன செருப்பால அடிப்பேன் நானும் அது விஷயமா தான் ஃபோன் பண்றேன் டேய் நான் உன்னை கொன்னுடுவேன்டா எத்தனை மணிக்கு கொல்றதுக்கு என்னடா நேரம் இப்ப இப்பவே வரேன் டேய்

வாசுவை மட்டும் மாமாவுக்கு பிடிச்சு போய் இந்த கல்யாணம் கண்டி நடந்துச்சுன்னா மூர்த்தி ஆட்ட ஆட்டு நாட்டலாம் சீதாராமா இவர் யாருன்னு தெரியுதா பாரு தெரியலையே நான் தான் அவரோட பொண்ணோட ரெண்டாவது மாப்பிள ரெண்டாவது பொண்ணோட மாப்பிள கோந்து குட்டியில் உண்டா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு சீக்கிரம் ஆகட்டும் மூணாவது பொண்ணு பார்த்த மாப்பிள்ளை யாரு என்ன வேலை பாக்குறான் இனிமே தாண்டா அதை பத்தியா விசாரிக்கணும் ஆமா ஒரு வேலையில அப்படி இருக்கு மூச்சுடவே நேரம் இல்லை உனக்கு தெரியாதா பிவி ஸ்டேஷன் டைரக்டர் ஆச்சு நானு பயங்கரமான ஒர்க்கு

என்னைக்காவது ஒரு நாள் இப்படி என் கால்ல விழுந்திருக்கிய நீ இப்படி காலம் வச்சிருந்தா நான் எங்க விழுறது ஏன்பா அஞ்சுக்கும் பத்துக்கு நீ தானே என் கால்ல விழுற கம்னரு ஆமா இது யாரு உங்க தாத்தாவா ஒன்னதான் இவர் எங்க அப்பாங்க உன்னால எனக்கு எவ்வளவு அசிங்கம் பத்தியா ஏன்பா இதே முஞ்சோடியா வர அதுக்காக முகமூடி போட்டு வர முடியும் அப்புறம் மர்ம மொழி யாருன்னு கேப்பாங்க ஆமா எங்கப்பா வேலை பாக்குற தம்பி சொல்லுங்க எங்க வேலை பாக்குறீங்க எங்கயுமே வேலை பாக்கலையா சுமதா இருக்கிறியா சொல்லு தம்பி மாப்பிள்ளை ரொம்பதான் வெக்கப்படுறாரு எல்லாம் முடிஞ்சு போச்சு சொல்லம்பா நான் டிவில வேலை பாக்குறேங்க இல்லையா நம்ம வீட்டு டிவியில நீ தெரியவே இல்லையே அது இன்ஸ்டால்மென்ட்ல வாங்குனது இனிமே தான் தெரிய ஆரம்பித்தோம் டிவியில வேலை பாக்குறாரா ஓ ஆபீஸ் தான் சீத்தாராமா டிவியில வேலை பாக்குறாரா உன் ஆபீஸ் தான் கரெக்டு வீடியோல தான் சினிமாவே கெட்டு போச்சு